வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எமது திருக்கோயில் நாலு கிராம மக்களுக்கான உலருணவுப் பொருட்களை வழங்குவதற்காக திருக்கோயில் பிரதேச செயலாளரின் தலைமையின் கீழே மேல் மருதத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி அம்மன் ஓம் சக்தி அம்மா காப்பகத்தின் அறக்கட்டளையின் நிதியுதவியுடன் தற்பொழுது இன்றைய நாளிலே மொத்தமாக நாற்பது உலருணவுப் பொதிகள் இங்கே வழங்கப்பட காத்திருக்கின்றது.
ஐம்பது ஐம்பது ஐம்பத்தஞ்சு இருக்கு.
மதிய நேர வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் திருக்கோவில் நாடு பாயசிரி கிராம மக்களுக்கான உலருணவு பொதிகள் வழங்குகின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய உதவி திட்டமிடல் பணிப்பாளர் உங்களுடைய அனுஜா பிரசாந்த் அவர்களை நிகழ்வில் நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். அதே போல சமிதி திட்ட முகாமையாளர் புண்ணியசீலன் அவர்கள், அதே போல இன்றைய இந்த உலருணவுகளை வழங்குவதற்காக முன்னின்று பாடுபட்ட வந்திருக்கின்ற மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடம் கல்வி சமூக நலம் பண்பாடு அறப்பணி மையம் சுவிஸ் அந்த அமைப்பினுடைய அம்பாறை மாவட்டத்துக்கான துணைப்பாளர் பொறுப்பாளராக இருக்கின்ற கிருஷ்ணா அவர்கள், அதே போல அந்த அமைப்பினுடைய ஏனைய அங்கத்தவர்கள், மற்றவர்களை நான் அன்போடு பிடித்து, அதே போல கிராம சபை உத்தியோகத்தர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், அதே போல அனர்த்த முகாமைத்துவ நிலைய உத்தியோகத்தர்கள், அன்பார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரதேசத்திலே அண்மையிலே ஏற்பட்ட அந்த சீரற்ற காலநிலை காரணமாக பல்வேறு அனர்த்தங்கள் இந்த பிரதேசத்திலே ஏற்பட்டிருக்கின்றது. புகுந்த நிலைமை, அதே போல அந்த சீரற்ற காலநிலையினால் சமாக தொழில் வாய்ப்பை இழந்த எங்களுடைய மக்களுடைய பெரும்பாலான வீடுகளுக்குள்ளேயே வெள்ளம் இருக்கின்றது.
வெள்ள அனர்த்தம் மக்களுடைய வீடுகளுக்குள்ளே.
அந்த வகையிலே இன்றைய இந்த உலருணவு பொதிகளை வழங்குகின்ற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அமைப்பிற்காக இங்கே ஓம் சக்தி அம்மா காப்பகம் என்ற அந்த லண்டனைச் சேர்ந்த கல்வி சமூக நலம் பண்பாடு அறப்பணி மையம் நிதியுதவியினை அனுசரணையினை வழங்கியிருக்கின்றது. அவர்களுடைய உதவியினூடாக உங்களுக்கு இந்த நிவாரணப் பொதிகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த இடத்துல நான் ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கின்றது. நம்முடைய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அமைப்பினர் இந்த பிரதேசத்திலே பல்வேறு இணைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு எங்கிருந்தெல்லாம் அந்த உதவிகளை இந்த பிரதேச மக்களுக்கு கொண்டு வந்து வழங்க முடியுமோ அதை சிறப்பாக செய்து வருகின்றார்கள். எனவே அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுக்கு இந்த உதவிகள் கிடைக்கப்படுவதற்கு யாரெல்லாம் பின்னணியில் இருந்து உதவி செய்கின்றார்களோ அல்லது அந்த நிதிகளை பெற்று இவர்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சேவைகளை செய்கின்றார்களோ அவர்கள் அனைவரையும் நான் இந்த இடத்திலே நன்றியோடு பாராட்டுகின்றேன்.
ஓம் சக்தி அம்மான் காப்போம் அந்த நிறுவனத்தினால் உண்மையிலே இந்த திருக்கோயில் பிரதேசத்துக்கு நிறைய உதவி செய்து கொண்டு வராங்க. இந்த முறை அனர்த்தத்திலையும் முதல் முதலாக சமைத்த உணவு வழங்குவதற்காக உண்மையிலே அவங்க கேட்ட உடனே அந்த தந்து உதவி செய்து இருந்தார்கள். உண்மையிலே அது அந்த அமைப்புக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. உண்மையிலே அவங்க இந்த நேரமும் தேவையான நேரத்தில் அவங்களோட உதவிகள் எங்களுக்கு எந்த நேரமும் கிடைத்து கொண்டிருக்கிறது. உண்மையிலே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வருகை தந்திருக்கும் திருக்கோயில் பிரதேச செயலாளர் மற்றும் சக உத்தியோகத்தர்கள் மற்றும் மக்கள் அனைவரையும் விழித்தவனாக, எங்களது உங்களுக்கு தெரியும், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னே ஏற்பட்ட அந்த வெள்ளம் மற்றும் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலருணவு பொதி வழங்கும் நிகழ்வில் இன்றைய நாள் தான் நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஓம் சக்தி அம்மா காப்பகம் நிறுவனமானது எங்களது இலங்கையிலே பல்வேறுபட்ட மாவட்டங்களில் பல்வேறு வகையான உதவி திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்த அனர்த்தத்தினால் மட்டுமல்ல, ஏழையா இருக்கின்ற பிள்ளைகள் மற்றும் பாடசாலைக்கான உதவிகள் மற்றும் வாழ்வாதார உதவிகள் மற்றும் சக்தி இல்லங்கள் வழங்குதல், இவ்வாறான பல்வேறுபட்ட செயற்பாடுகளிலே எங்களது ஓம் சக்தி அம்மா காப்பகம் நிறைய உதவிகள் எங்களது அறப்பணி மையத்துக்கு வழங்கியிருக்கின்றது. இந்த உதவி கூட இந்த வெள்ளம் ஏற்பட்டு அடுத்த நாள் நான் அவங்கள்ட்ட அந்த இதை சொல்லவே இல்லை. அவங்க இந்த இந்த நியூஸை அறிஞ்சி அடுத்த நாளே அவங்க காசை போட்டு இந்த கஷ்டப்படுற ஆட்களுக்கு ஏதாச்சும் பான் அது இதுகளை சாப்பாடுகளை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் காசு போட்டிருந்தாங்க. அப்போ எங்களுக்கு தொடர்ந்து அந்த செயற்பாடுகள் இருந்ததால அது கொஞ்சம் தாமதமாக போயிட்டுது. அடுத்தது அந்த தங்கும் முகாமில் இருந்தவங்களும் வீட்டை திரும்பி போயிட்டாங்க. அதனால இன்றைய நாள் நாங்கள் அந்த அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு அனுப்பின அந்த காசை வந்து ஒரு உலனுணவு பொதியாக நாங்கள் இன்றைய நாள் இந்த அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஓம் சக்தி அம்மா காப்பகத்தின் சக்திகளின் நிதி நிதி உதவியிலிருந்து தான் இந்த இந்த திட்டம், இந்த உலருணவு பொதிகள் வழங்கப்பட்டு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் இது மட்டுமல்லாது பல்வேறு வகையான உதவி திட்டங்களை அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். இதே திட்டத்தை மட்டக்களப்பு மற்றும் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மலையகம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு இதே திட்டத்தை அவர்கள் அமல்படுத்தி கொண்டு செயற்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இந்த இடத்தில் இந்த ஓம் சக்தி அம்மா காப்பகத்தில் பணிபுரிகின்ற அனைத்து செவ்வாட சக்திகளுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு நிதி அனுசரணை வழங்கிய அனைத்து செவ்வாட சக்திகளுக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஓம் சக்தி. நன்றி.